நாலஞ்சு 5 போட்டால் மட்டalli பொடிபொடி படியா நறுக்கி அப்படியே மேல ஆப்ல பர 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 தூவி விட்டு சரிங்க ஒரு நீளமான நீலமான அதையும் அதுையும் பொடிபொடியா நறுக்கி சரிங்க அப்படியே மேல பரபர பர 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 தூவி விட்டு சரிங்க ஒரு 16 கரண்டி நெய் எடுத்து சரிங்க அதுல 6 கரண்டி நெய் উল்ட் சைடு அப்படியே லேசா விராவி விட்டு சரிங்க 10 கரண்டி நெய் தோசைக்கு வெளி சைடு அப்படியே மேல ஆப்ல விட்டு சரிங்க இட்லி பொடி இருக்கு பாத்தீங்களா அது அப்படியே அள்ளி மலை சாரல் மாதிரி அதை மேலாப்ல பரபர பரபர அப்படியே பேய விட்டு சரிங்க பொத்துனாப்ல அப்படி ஒரு பெருத்து இப்படி ஒரு பெருத்து அப்படி பெருத்தி விட்டு அப்படியே ரெட்டி கடல முருக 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 விட்டு அழகா மடிச்சு கமகமகமன்னு ஒரு ஊத்த பத்தி எடுத்துட்டு வாங்க சரிங்க அண்ணனுக்கு ஊத்த